இறந்தவர்களை உயிரோடு எழுப்பும் டெக்னாலஜி ஆசி நிறுவனத்தின் புதிய முயற்சி. இறந்து போனவர்கள் சடலத்தை பதப்படுத்தி வைக்கும் கடும் குளிர் கிரையோஜெனிக்ஸ் டெக்னாலஜி மீது உலகில் பலரின் கவனமும் பதியத் தொடங்கியுள்ளது. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் அமெரிக்காவின் மிச்சிகன் மாகாணத்தில் உள்ள கிரையோனிக்ஸ் என்ற இன்ஸ்டிடியூட் இந்த வகை பதப்படுத்துதல் தொழில்நுட்பத்தில் முன்னணியில் உள்ளது. இந்த நிலையில் australia வை சேர்ந்த ஒரு சதன் கிரையோனிக்ஸ் நிறுவனம் தற்போது இந்த முயற்சியை கையில் எடுத்துள்ளது. மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும் என்ற நம்பிக்கையின் பேரில் பேஷண்ட் ஒன் என அழைக்கப்படும் இறந்து போனவரின் உடலை மைனஸ் இருநூறு டிகிரி செல்சியஸில் பதப்படுத்தி வைத்துள்ளது. அந்நாட்டு ஊடகங்களின்படி மே பன்னிரண்டாம் தேதி சிட்னி மருத்துவமனையில் நோயாளி ஒருவர் காலமானார். அவருக்கு வயது எண்பது. பின்னர் உடனடியாக அவரது உடலை உயிர்ப்பிக்கும் நம்பிக்கையில் பத்து மணி நேர செயல்முறை தொடங்கியது. மருத்துவமனையின் குளிர் அறைக்கு மாற்றப்பட்டு பனியால் நிரப்பப்பட்ட பிறகு அந்த மனிதனின் உடல் சுமார் ஆறு டிகிரி செல்சியஸ் வரை குறைக்கப்பட்டது. செல்களை பாதுகாக்கவும் உடல் வெப்பநிலையை குறைக்கவும் உதவும் ஒரு வகையான ஆன்டி ஃப்ரீஸாக செயல்படும் ஒரு திரவத்தின் ஷாட் உடலுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு நோயாளி உலர்ந்த பனியில் அடைக்கப்பட்டார் மற்றும் ஒரு குறிப்பிட்ட வகையான கண்டெய்னரில் மூடப்பட்டார். அவரது உடல் வெப்பநிலை மைனஸ் எண்பது டிகிரி செல்சியஸாக குறைக்கப்பட்ட பிறகு அவர் அடுத்த நாள் தெற்கு கிரையோனிக்ஸ் வசதிக்கு மாற்றப்பட்டார். அங்கு திரவ நைட்ரஜன் சப்ளை வரும் வரை உலர்பனியில் வைக்கப்பட்டார். அதன் பிறகு மனிதனின் உடல் வெப்பநிலை மைனஸ் இருநூறு டிகிரி செல்சியஸாக குறைக்கப்பட்டது. இதன் பிறகு அறிவியலாளர்கள் செல்களை புதுப்பிக்கும் டெக்னாலஜியை கண்டுபிடிக்கும் வரை காத்திருக்க வேண்டும். இந்த செயல்முறையின் மொத்த செலவு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் அமெரிக்க டாலர்கள் ஆகும். அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட ரூபாய் தொண்ணூத்தி நான்கு லட்சம் ஆகும். இது குறித்து சதன் கிரையோனிக்ஸ் நிறுவனத்தின் வசதி மேலாளர் பிலிப் ரோட்ஸ் கூறியதாவது: முழு செயல்முறையும் மிகவும் அழுத்தமாக இருந்தது என்றும் அது அவரை ஒரு வாரத்திற்கு விழித்திருக்க வைத்தது என்றும் கூறினார் அவர். வெவ்வேறு நாட்களுக்கு செல்ல பல்வேறு நடைமுறைகள் உள்ளன. மேலும் நாங்கள் சரியாக தயாராகவில்லை என்றால் பல சூழ்நிலைகள் தவறாக போயிருக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.